கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். Deuteronomy twenty eight verse one. The Lord your God will set you high. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே, கைவிடப்பட்ட நிலைமையிலே, ஒடுக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறீர்களோ? கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீர்களோ? நீங்கள் கலங்க வேண்டாம். நம்மை அவமானப்படுத்தியவர்கள், கேவலப்படுத்தியவர்கள், ஒடுக்கியவர்கள் அனைவரும் நம் காலில் விழும் காலம் வரும். நாம் பொறுமையாக இருப்போம். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போமாக. கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பதாக இன்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை முழுவதுமாக நம்புவோம், விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம். ஏற்ற சமயத்திலே கர்த்தர் நம்மை அனைவரும் பார்த்து வெட்கப்பட்டு போகும்படி மேன்மையாக உயர்வாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஆமேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நேச தகப்பனே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் தேசத்தில் தலைவிரித்து ஆடுகிற வரதட்சணை கொடுமைகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெண்கள் தங்கள் அருமையான உயிரை இதனால் இழக்க கொடுக்கிறார்களே சுவாமி. ஜெபக்குறிப்பை படிக்கும் பொழுதே எவ்வளோ வேதனையாக இருக்கிறது தகப்பனே. உம்முடைய கரத்திலே இந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தருளும் தேவனே. நீர் இடைப்பட்டு இந்த காரியங்களிலே பெண்களை விடுவித்தள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கடுமையான உத்தரவுகள் அரசினால் பிறப்பிக்கப்பட கிருபை கொடுங்க. பெண்களை பாதுகாத்தலுங்க. வரதட்சணை கொடுமைகள் முற்றிலுமாய் தேசத்தை விட்டு அகற்றப்படத்தக்கதான நிரந்தரமான தீர்வுகள் கிடைக்க தேவனாய கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கடுமையாக கொடுக்கப்பட கிருபை கொடுங்க. உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் நீர் பதிலை கொடுத்து விட்டீர் என்று நிச்சயமாய் நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம் ஐயா. அற்புதங்களை செய்கிற உம்முடைய வலது கரத்திற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.